பச்சை பட்டாணி குருமா பண்ணலாம் வாங்க. நல்லா க்ரீனிஷாக இருக்கும் அந்த குருமா. நல்லா ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுட்டு நல்லா ரெண்டு பெரிய வெங்காயமாக வெட்டி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம நிறைய பச்சை பட்டாணி சீசன் போது நல்லா உரித்து உள்ளே வச்சுருப்போம் ஃப்ரிட்ஜில். அப்படி இல்லை சீசன் போது இல்லைனாலும் நம்ம பச்சை பட்டாணி கிடைக்கும் ஷாப்பில். அதை நல்லா உரிச்சு போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. ஒரு வதக்கு வதக்கிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சோண்டு கறி மசால் போடுங்க. மிளகாத்தூள் வே நான் போட்டால் கலர் சேஞ்ச் ஆகிடும். தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு நல்லா வேகட்டும்ன்ட்டு விட்டுருங்க. நல்லா வெந்துட்ட உடனே ஒரு ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா கூட நீங்கள் போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் போடல. சோம்பு ஒரு ஸ்பூனு, தேங்காய் ஒரு முழு முடி தேங்காய் போட்டுக்கோங்க. புதினா நல்லா பன்னெண்டு பதிமூணு இலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி நல்லா அரைக்கட்டு போடுங்க. முந்திரி பருப்பு ஒரு பன்னெண்டு போடுங்க. பைண்டிங்க்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்ச உடனே இந்த பச்சை பட்டாணியை தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டுருக்கும். அதை எடுத்து அந்த குருமாவில் ஊற்றுனீங்கன்னா, அந்த வெந்ததில் ஊற்றுனீங்கன்னா குருமா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து ஒரு கீ ரைஸுக்கு மைல்டாகவும் இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இதை கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா இந்த குருமாவை சப்பாத்தியோடவோ இல்லை தோசையோடவோ இல்லை ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அந்த க்ரீன் கலர் புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றிடும். என்ஜாய் பண்ணுங்கள்.